Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள் கிழமை. நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நம்மளுடைய பிரபஞ்சத்தில் அதிக சக்திகளை கொண்டு வரும். இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரத்தை மறக்காமல் நீங்கள் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி உங்கள் லைஃப்பில் பயனடைஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து சொல்கிறேன். முதல்ல பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரன் முழுசாக தெரியக்கூடிய நாள். மற்ற நாட்களில் நிலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேய்ந்து தேய்ந்து இருக்கும். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு தான் முழு நிலவு தெரியும். இந்த நிலவு தெரியக்கூடிய அதிசயமான நாளில் என்ன நடக்கும்னா, அந்த நிலவுலேருந்து ஒளிக்கதிர்கள் வந்து வரும்ல, அது பாசிட்டிவோடு இருக்கும். அது நம்ம உடலில் படும்போது நமக்கு உடலில் ஒரு விதமான ஆத்வேகம் வந்து ஏற்படும். அதாவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். ஆக்சுவலி இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பெறுவதற்காக தான் முக்கியமாக மலை சார்ந்த கோவில்களில் கிரிவலமானது மேற்கொள்ளப்படுது. குறிப்பாக திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வதற்கு காரணமே இந்த கதிர்வீச்சு நம்ம உடலில் படணுங்கிறதுனால தான். நம்ம சந்திரனுடைய வெளிச்சத்தில் அந்த மலை சார்ந்த இடத்துல நாம் கிரிவலம் வரும்போது அந்த மலையில் இருக்கக்கூடிய மூலிகைகள்லாம் அந்த காற்றுல இந்த நிலவுடைய வெளிச்சத்திலேருந்து நமக்கு உடலுக்கு வரும்போது நம்ம உடலுக்கு நம்மளை அறியாமையே ஒரு வேகம் ஒரு உத்வு வந்து கிடைக்கும். அந்த ஒரு வேகம் உத்வேகம் கிடைக்கிறதுனால தான் நம்ம லைஃப்பில் நிறைய நெகட்டிவ்லாக போய் பாசிட்டிவ் ஏற்படுது. ஸோ கிரிவலம் வருவதற்கு காரணம் கூட இதற்காக தான் சொல்லப்படுது. ஸோ கிரிவலம் வர முடியாதவங்க இந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே பால்கடியில் நின்னோ இல்லை வீட்டுக்கு வெளியே சும்மா நின்று வானத்தில் பார்த்து கொஞ்ச நேரம் நின்னாவே அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே இறங்கும். ஸோ நம்ம கிரிவலம் மேற்கொண்டாதான் இறங்குங்கிறது கிடையாது. கிரிவலம் மேற்கொள்ளனாலும் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இறங்கும். இந்த வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை வந்து ரிஷப பௌர்ணமி என்று அழைக்கப்படும். ரிஷபங்கிறது சிவபெருமானுடைய நந்தியுடைய இதை வந்து சொல்லப்படும். ஸோ நந்தி லக்கணத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமியாக அமையாது.
ஏன்னா உங்கள் ராசியில் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால உங்கள் ராசிக்கு அதிக பலனை தரக்கூடியதாக அமையும். பௌர்ணமி அன்னைக்கு ஆதி காலத்தெல்லாம் முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஆத்தோரத்துலலாம் குடும்பமாக உட்காந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போலாம் அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி இருந்ததற்கு காரணமே அது நம்ம உடலில் பட்டு நம்ம உடல்லையும் உணவுலையும் ஒரு வேகம் நமக்கு கிடைக்குங்கிறதுனால தான். ஸோ இப்போ அந்த மாதிரி நாம் ட்ரை பண்ணணும்னு நினச்சா கூட நாம் ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டுடைய மொட்டை மாடி இருக்குது, பால்கனி இருக்குது, அங்கு நிலவுடைய வெளிச்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சாப்பிட்றது ரொம்ப ஒரு புனிதமான விஷயம் என்று சொல்லலாம். இந்த மாதிரி இந்த பௌர்ணமிக்கு பல சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல் பௌர்ணமி அப்படின்னாவே வந்து அதுக்கு உரிய தெய்வம் எந்த தெய்வம்னா அம்பிகை தான். அம்பிகையை வந்து மற்ற நாட்களில் வழிபாடு செய்கிறத விட பௌர்ணமி போன்ற நாட்களில் வழிபாடு செய்கிறது சால சிறந்தது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலாக நம்மள பல பேருக்கு அது தெரியாமல் இருக்கிறதுனால தான் பௌர்ணமியை சாதாரண நாளுன்னு சொல்லி கடந்து விடுறோம். இனி அந்த மாதிரி கடந்து விடக்கூடாது. பௌர்ணமிங்கிறது ரொம்ப முக்கியமான நாள். ஆக்சுவலி இந்த பௌர்ணமியில் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பரிகாரங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ அது தெரியாததுனால தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு பரிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரம் வந்து மெயினாக யார் செய்யணும்னா கடன் இருக்கிறவங்க செய்யணும். கடன் இருக்கிறவங்க உங்கள் லைஃப்பில் கடன் தீர பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கடனுங்கிற வார்த்தைக்கே ஒரு இது இருக்காது சொல்லுக்கே. அந்த மாதிரி கடன் இருப்பவங்க இந்த பௌர்ணமியில் நாளை நாள் பரிகாரம் செய்ய மறக்காதீங்க. வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். சில நேரத்தில் நாம் கை நீட்டி ஒருத்தர்கிட்ட வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, உடனே திருப்பி அடைவது நமக்கு இருக்கும், அதுவும் கூட தெரியாது. ஆனால் சில நேரத்தில் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாத போது நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேர் எல்லாம் ஊரை விட்டு ஓடிவிட நிலைமை கூட வந்திருப்போம். கௌரவம் கௌரவம்னு வாழ்ந்த நமக்கு தலைமறைவாகக்கூடிய காலம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் நிம்மதிங்கிறது சந்தோஷங்கிறது இருக்காது. இது தீர கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. ஏன்னா நாளை நாள் வைகாசி பௌர்ணமி நாள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. சொல்லப்போனால் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வந்திருப்பது ரொம்ப சிறப்பு.
இந்த பௌர்ணமிக்கு அதிக சக்தி இருக்குது. இந்த நன்னாளில் இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ பௌர்ணமி என்று காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த ரெண்டு பொருட்களை சேர்க்க வேண்டும். அவ்வளவுதாங்க பரிகாரம். இந்த பௌர்ணமியில் நாளை நாள் இதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை சேர்த்து தான் தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை நாட்கள் தொடங்கிவிடும். அதனால் தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல என்னுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விடு என்று வேண்டி இறைவனிடம் நம்பிக்கையில் வேண்டுதல் வைக்க வேண்டும். அந்த வேண்டுதல் வைத்து இந்த மாதிரி பண்ணுனா கண்டிப்பாக நமக்கு பலிக்கும். சரி, நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. ஆக்சுவலி இது இரண்டுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களை தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டும். எப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இப்போ நாளைக்கு பௌர்ணமியாக இன்றைக்கி திங்கக்கிழமை இரவே தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சிவப்பு சந்தன பொடியும் இரண்டே இரண்டு குங்கும பூவையும் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி கலந்து இன்று இரவே தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வைத்திருங்க. இப்போ மறுநாள் நாளை செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் அப்படியே நீங்கள் எந்த தண்ணீரில் குளிப்பீங்களோ அந்த தண்ணீரோடு சேர்த்து கலந்துருங்க. நாளைக்கு பௌர்ணமிங்கிறதுனால பரிகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணக்கூடிய முதல் நாள் மட்டும் தலைக்கு குளித்து விடுங்க. அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் இதே போல் பொருட்கள் சேர்த்து குளித்து வருந்துவது ஓகே. கட்டாயம் இது ரெண்டும் தான் பயன்படுத்தணும், வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. ஆக்சுவலி இது நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்களுமே கிடைக்கும். பரிகாரத்துக்குனே குங்குமப்பூ விற்கிது, கேளுங்க கிடைக்கும். ஸோ அதை வாங்கி தான் பரிகாரம் வந்து செய்ய வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஆனால் நாளை தொடங்கிட்டிங்கன்னா அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த தண்ணீரில் தான் நீங்கள் குளிக்கணும். அப்படி குளிக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் பெரிய அளவில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறைவதற்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்குது. நாளை தினம் பௌர்ணமிங்கிறதுனால இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்யணும். மாலையில் உதயமாகக்கூடிய நிலவு பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நோட் பண்ணி இந்த மந்திரத்தை வானத்தில் நிலவை பார்த்து சொல்லுங்க. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சுமி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைவதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை வந்து இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸி தான். இரண்டே இரண்டு பொருளை தண்ணீரில் சேர்க்கறது தான். இது இரண்டுமே நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடன் சுமை இருந்ததுன்னா தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.